கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் தலைவர் அவர்களே, இன்று நடைபெறுகின்ற பொது நிர்வாக மாகாண சபை உள்ளூராட்சி அமைச்சு தொழில் அமைச்சு உடைய விவாதத்திலே பங்கெடுத்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த முக்கியமான அமைச்சுகளிலே பொது நிர்வாக அமைச்சு முக்கிய பங்கெடுக்கின்றது. அரச நிர்வாகத்திலே கூடுதலான பங்கெடுக்கின்ற ஒரு அம் அமைச்சாக காண்கின்றோம். அரச நிர்வாகத்தின் முதுகெலும்பாக இந்த அமைச்சு இருக்கின்றது. மாவட்ட அரசாங்க அதிபர்கள் தொடுத்து சாதாரண உதவியாளர்கள் வரை சகல அதிகாரிகளும் இந்த அமைச்சுங்களே இயங்குகின்றார்கள். பொதுமக்களுடைய பிரச்சினைகள் பல தீர்க்கப்பட வேண்டிய பொறுப்பும் இந்த அமைச்சிடத்திலே த கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சில அதிகாரிகளுடைய அசமந்த போக்கு காரணமாகவும் மக்களுடைய சேவைகள் பெறுவதிலே காலதாமதங்களும் நேரங்களும் வீணடிக்கப்படுகின்றன. அண்மையிலே நான் எங்களுடைய பிரதேசங்களிலே சில மக்கள் முறையிட்டார்கள். தங்களுடைய தேவைகளை கேட்டு பெறுகின்ற பொழுது அங்கு இருக்கின்ற அதிகாரிகள் நீங்கள் எந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள், உங்களுடைய கிராமம் என்ன என்றெல்லாம் விசாரிக்கிறார்கள். அதனுடைய நோக்கம் அங்கு இரண்டு வகையான சேவைகள் வழங்கப்படுகிறது. அரசாங்க ஆதரவாளனான ஒருவருக்கு மிக விரைவாகவும் ஏனைய கட்சிக்காரர்களுடைய தேவைகள் பின்னடைக்கப்படுகின்றன அல்லது சற்று தாமதமாகின்றன. இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். எல்லா மக்களுக்கும் தேவையான சேவைகளை இந்த பொது நிர்வாக அமைச்சில் இருக்கின்ற அதிகாரிகள் அரசியலுக்கு பயந்து அல்லது அமைச்சர்களுக்கு பயந்து அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பயந்து சேவையாற்றுவதை முற்றாக தவிர்க்க வேண்டும். மக்கள் அலைகிறார்கள். நீண்ட தூர பயணத்திலிருந்து வந்து காலத்தை வீணடித்து நீண்ட தூரம் பிரயாண செலவுகளை செய்து அவருடைய தேவைக்காக அங்கு வருகின்ற வேளையிலே இவ்வாறான பதில்கள் கிடைக்கின்றன. இந்த நிலைமை மாற வேண்டும். அங்கு இருக்கின்ற நிர்வாகத்துறையிலே காணப்படுகின்ற ஆளணி பற்றாக்குறை மிகவும் அவர்களுக்கு பிரச்சனையாக காணப்படுகின்றது. உதாரணமாக சில கிராம சேவையாளர்கள் அல்லது சமூர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ரெண்டு மூன்று டிவிஷன்களிலே கடமையாற்றுகின்ற காரணத்தினால் அவர்களால் அந்த முழுமையான சேவையை வழங்க முடியாத நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகின்றார்கள். அதில் வருகின்ற பொதுமக்கள் ஏமாற்றப்படுகின்றார்கள். கிராம சேவையாளர்களையோ அல்லது சமூர்த்தி உத்தியோகத்தர்களையோ நாங்கள் குறை கூற முடியாது. அவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை மிக நீண்ட தூரம் பிரயாணம் செய்ய வேண்டிய இருக்கின்றது. மக்கள் சில வவுனியா மாவட்டத்திலே வவுனியா பிரதேச செயலகத்தில் உள்ள நாற்பத்தி ரெண்டு கிராம சேவையாளர் பிரிவிலே அவர்கள் வேலை செய்கின்ற பொழுது சில கிராம சேவையாளர்களுக்கும் பிரதேச செயலகத்துக்கும் இடையிலே இருபது மைல் பதினெட்டு மைல் தூரம் பிரயாணம் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படுகின்றது. இரண்டு டிவிஷனிலே கடமையாற்றுகின்ற காரணத்தினால் அவர்களால் அவ்வாறான சேவையை வழங்க முடியாமல் இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அந்த பிரயாண படியை, பிரயாணத்தினுடைய செலவு படிகளை அதிகரித்து வழங்கப்பட வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திடம் இருக்கின்றது.
அடுத்ததாக மாகாண சபையை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் மூலம் கொண்டு வரப்பட்ட இந்த பதிமூன்றாவது அரசியல் யாப்பிலே மாகாண சபை அமைக்கப்பட வேண்டிய பொறுப்பை அரசாங்கம் சட்டமூலம் அங்கீகரித்தது. ஆனால் அந்த மாகாண சபை இன்று எட்டு ஒன்பது வருடங்களாக நிறுத்தப்பட்டு மக்களால் மக்களுக்கு அந்த சபையினால் எந்த விதமான ச அபிவிருத்தி வேலைகளையோ அல்லது அதிகாரங்களையோ செய்ய முடியாமல் இருக்கின்றது. அங்கு இருக்கின்ற மாகாண சபையில் இருக்கின்ற அதிகாரிகள் தான் இப்பொழுது அமைச்சர்களாகவும் அதிகாரம் கூடியவர்களாகவும் இருக்கின்றார்கள். அந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். அண்மையிலே ஒரு கல்வித்தளத்தில் உள்ள ஒரு காவலாளி பதிமூன்று வருடங்கள் சேவையாற்றிய பின்பு அங்கு சென்று இடமாற்றத்தை பெறுகின்ற பொழுது அவருடைய அவருக்கு கிடைத்த பதில், ஒரு மாற்றீடாக ஒரு உத்தியோகத்தை கொண்டு தந்துட்டு நீங்கள் அந்த வேறு இடத்துக்கு மாற்றலாம் என்ற ஒரு செய்தி கிடைக்கின்ற பொழுது மிகவும் பரிதாபப்பட்ட நிலையில் எங்கள்கிட்ட முறையிடுகிறார்கள். அந்த அவ்வாறான நிலை மாற்றப்பட வேண்டும். ஒரு சாதாரண ஊழியரிடம் அவ்வாறான விடைகள் கிட கேள்விகளை அல்லது விடைகளை நாங்கள் வழங்குகின்ற பொழுது மனநிலை பாதிக்கப்பட்டு தொழிலிருந்து விடுவிக்க வேண்டிய நிலை கூட ஏற்படுகின்றது. எனவே இவ்வாறான விஷயங்களை கவனத்தில் எடுக்க வேண்டும். விசேடமாக சிறுபான்மை மக்களுடைய உரிமைகள் உரிமைகளின் தேவைகளையும் இந்த மாகாண சபை மூலம் வழங்கப்பட்டு அந்த பிரதேசங்களை அவர்களை ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரத்தையும் உரிமையையும் வழங்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. இது அநியாயமாக காலந்தாழ்த்தப்படாமல் உரிய காலத்திலே இந்த மாகாண சபை நடைபெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம். உள்ளூராட்சி சபைகளை பொறுத்தவரையில் இலங்கையிலே முன்னூற்றி நாற்பத்தஞ்சு சபைகள் தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு இப்பொழுது நடைமுறையில் இருக்கின்றது. இந்த சபைகளை அமைக்கப்பட்டாலும் அதற்கான வசதிகள் இன்னும் சரியாக செய்யப்படவில்லை. வடமாகாணத்தில் உள்ள பிரதேச சபைகளுக்கு வாகன வசதிகளோ கட்டிட வசதிகளோ எதுவுமே இல்லாத நிலையிலே காணப்படுகின்றது. அண்மையிலே செட்டிகுளம் பிரதேச சபையிலே சின்ன பிரச்சனை ஏற்பட்டது தலைவருக்கும் உபதவிசாளருக்கும் இடையிலே. உபதவிசாளருக்கு இருக்கக்கூட ஒரு இடமில்லாத காரியம் அமைக்க காரியாலயம் அமைக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இவ்வாறான வசதி குறைந்த பிரதேசங்களிலே அந்த வளங்களை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அந்த உள்ளூராட்சி சபைகளிலே தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள், இயந்திர வசதிகள் எதுவுமே இல்லாத நிலையில் இருக்கின்றது. ஆகவே இந்த சபையினுடைய வருமானங்களை அதிகரிக்க திட்டங்களை வகுத்து கொடுக்க வேண்டும். உள்ளூராட்சி சபையின் தேவைகள் நிறைவு செய்ய அரசாங்கம் தயாரில்லையா தயாரில்லையா என்ற நிலை எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் தங்களின் அரச அரசியல் செல்வாக்கு குறைந்து விடுமோ என்ற அச்சத்திலே உதவி செய்யாமல் இருக்கின்றார்களா என்ற கேள்வியை மத்தியிலே எழுகின்றது. எனவே மா அது மாத்திரமல்லாமல் அந்த அந்த பிரதேசத்தில் உள்ள உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் அபிவிருத்தி சபை கூட்டங்களிலே கலந்து கொள்ள முடியாத நிலை ஏற்படுகின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක් තියෙනවා ඔබතුමාට.
அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் சில மா பிரதேச நகரசபை உறுப்பினர்கள் எங்க எங்க எதிர்கட்சியில் இருந்தாலும் சரி ஆளுங்கட்சியில் இருந்தாலும் சரி இருபத்தி நாலு மணித்தியால சேவையை செய்யக்கூடியவர்களாகவும் மக்களோடு தொடர்புள்ளவர்களாகவும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த சம்பளம் அல்லது அந்த படி மிக குறைவாகவே காணப்படுகிறது. இருபத்தி ஐயாயிரம் பதினையாயிரம் போன்ற நிலை இருக்கின்றது. அந்த நிலையும் மாற்றப்பட்டு அவர்களுக்கு அவருடைய பிரயாணத்தை மேற்கொள்வதற்கு, மக்களோடு தொடர்பு கொள்வதற்கு, மக்களுடைய நன்மை தீமைகளை கலந்து கொள்வதற்கு ஒரு பிரயாண வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து நான் நினைக்கின்றேன். என்னுடைய ஆலோசனையாக அவர்களுக்கு துவிச்சக்கர வண்டி மோட்டார் சைக்கிள் வழங்கினால் அவருடைய சேவையை இன்னும் திறமாக செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் நீங்கள் அந்த மோட்டார் சைக்கிளை வழங்கி அவருடைய கால காலம் முடிவடைந்த பிறகு மீளப்பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அண்மையிலே நீர்ப்பாசன திணைக்களத்தால் உதவியார் உதவியாளர்கள், காவலாளிகள் போன்றவர்களுக்கான நேர்முக பயிற்சிக்கான கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த கடிதங்கள் வடமாகாணத்திலே விசேடமாக வவுனியாவிலே பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி வழங்கப்பட்டிருக்கிறது. அது தனி சிங்களத்தில் வழங்கப்பட்ட காரணத்தினாலே அங்கு உள்ள விண்ணப்பதாரிகள் பெரிதும் அசௌகரியத்தை அடைந்திருக்கின்றார்கள். அதனால் அதில் குறிப்பிடப்பட்ட பதினோரு விஷயங்களை தேட முடியாமல் இருக்கின்றது. வாக்காளர் காப்பு, கிராம செயலாளருடைய அத்தாட்சி பத்திரம், பிறப்புச் சான்றிதழ் போன்ற விஷயங்களை தேடுவதற்கு அவர்களுக்கு மொழி தெரியாத நிலை இருக்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා කාලය අවසන්.
ஆகவே இந்த இதை இந்த விஷயங்களை கருத்தில் கொண்டு அவருடைய நேர்முக பரீட்சையாவது தமிழிலே நடத்த வேண்டும் என்றும் கேட்டு, அது மாத்திரமல்லாமல் தென்மாகாண ஆளுநராக இருந்த முன்ன நாள் வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் கௌரவ பந்துல ஹரிச்சந்திரா அவர்களுடைய மறைவுக்கு நாங்கள் அனுதாபம் தெரி தெரிவிக்கிறோம். வவுனியா மாவட்ட மக்களின் சார்பாக அவருக்கு அனுதாபத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன்.